இவங்க வந்து blouse ஸ்டிச் பண்ணும்பொழுது பேக் நெக் வந்து அகலம் அதிகமாக வருது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பேக் நெக் வந்து அதிகமாக வர்றதுக்கு ஒரு ரீசன் வந்து ஒன்றா அவங்களுடைய பாடி ஷேப்பு. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து அளவு எடுக்கும்போது என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களுடைய பாடி ஷேப் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பேக் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா அகலம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவே லைட்டாக கொஞ்சம் சதப்பிடிப்பாக கொஞ்சம் முதுகு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், லைட்டாக பெண்டான மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அகலமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முதல்ல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந் இது வந்து நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் தான் எடுத்திருக்கோம் அப்படின்னா நீங்கள் கட்டிங் போடும்போது நெக்கோட அகலம் எவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்னு பாருங்கள். நெக்கோட அகலமும் ரெண்டரை தான் வச்சுருக்கேன், ரெண்டே கால் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த அளவு இருக்கும்போது ஃப்ரண்ட் நெக் ஓகேவாக இருக்குது, பேக் நெக் மட்டும் அகலமாக வருது அப்படின்னா நீங்கள் போடுற பாக்ஸ் வந்து கரெக்டாக இல்லை. மேலே வந்து ரெண்டரை இன்ச்சு கழுத்து பக்கம் மார்க் பண்ணீங்க அப்படின்னா அதே வந்து கழுத்தோட உயரம் எங்கே மார்க் பண்ணுறீங்களோ அதே இடத்துல ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நீங்கள் கரெக்டாக ஸ்கொயராக ஒரு பாக்ஸ் போட்டீங்க அப்படின்னா அதுக்கு உள்ள ரவுண்டு வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்கு வந்து அகலம் ஆகாது. நம்ம வே அகலப்படுத்தணும் அப்படின்னா மட்டும்தான் அவுட்டரில் அரை இன்ச்சு தள்ளி நம்ம வந்து மார்க் போட்டு வைட் நெக்காக கட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் அந்த பாக்ஸுக்குள்ளேயே கட் பண்ணும்பொழுது வந்து உங்களுக்கு நெக்கு வந்து அகலம் வராது. அதனால் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். ஏன்னா மிஸ்டேக் பண்ணுறது அவங்களுடைய பாடி ஷேப்பில் இருக்கும். ரெண்டாவது நீங்கள் போடுற பாக்ஸு இல்லை நெக்கோட அகலம் இதில் வச்சு தான். அதுக்கப்புறம் நம்ம தைக்கும்போது என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா நெக் பீஸ் வச்சு தைக்கும்போது அதனுடைய அளவு வந்து அதிகமாக வச்சுருக்கலாம். அதாவது நம்ம ஷோல்டர்கிட்ட ஜாயின் பண்ணும் பொழுதும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும் பொழுதும் பட்டி ஜாயின் பண்ணும் பொழுது மட்டும்தான் அரை இன்ச்சு வச்சு தைக்க போகிறோம். மற்றபடி நெக் பீஸ் அட்டாச் பண்ணும் பொழுது கால் இன்ச்சு தான் நம்ம அந்த ஒரு குதிரை எடை தையல்னு சொல்லுவோம். அதாவது அந்த கைடில் ஒரு கைடு அளவுக்கு தான் நம்ம வந்து தையல் போடுவோம். அதனால் அதை விட அதிகமாக போயிருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த நெக்கு வந்து அகலமாகும். அடுத்தது ஹெம் பண்ணும் பொழுது துணியை இன்னும் சேர்த்து நீங்கள் வச்சு மடித்து ஹெம்மிங் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நெக்கு வந்து அகலமாகும். இத்தனை இது வந்து உங்களுக்கு இந்த நெக்கு அகலமாகறதுக்கான இது இருக்குது. நீங்கள் அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.